தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி மீனவர்கள் மீன்பிடிப்பின்போது காணாமல் போனவர்களுக்கான நிவாரண நிதி பெறுவது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது தோன்றும் துறைவாரியான பக்கத்தில் தமிழ்நாடு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவான மிஸ்ஸிங் வைல் ஃபிஷிங் அசிஸ்டன்ஸ் பக்கத்தை கிளிக் செய்யவும். அது உங்களை தமிழ்நாடு ஃபிஷர்மேன் வெல்ஃபேர் போர்டு பக்கத்துக்கு அழைத்துச் செல்லும். அதில் ஃபிஷர்மேன் மிஸ்ஸிங் டூரிங் ஃபிஷிங் பக்கத்தில் மெம்பர்ஷிப் ஐடியை உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது ஃபிஷர்மேன் மிஸ்ஸிங் டூரிங் ஃபிஷிங் விண்ணப்பம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், முகவரி, ரேஷன் அட்டை எண், மீனவர் சொசைட்டி முகவரி, ஆதார் எண் முகவரியுடன் தோன்றும். அதை சரிபார்த்த பின் மிஸ்ஸிங் டீட்டெயில்ஸ் பகுதியில் காணாமல் போன இடம் மற்றும் தேதியை உள்ளீடு செய்யவும். கன்சென்டர் லீகல் ஹேர் பகுதியில் வாரிசுதாரரின் பெயர், உறுப்பினரின் உறவுமுறை, முகவரி ஆகியவற்றை உள்ளீடு செய்து மேட்சிங் நாமினி டீட்டெயில்ஸ் பகுதியில் நாமினியின் மெம்பர் ஐடி எண், பெயர், பிறந்த தேதி, ரேஷன் அட்டை எண் ஆகியவற்றை உள்ளீடு செய்யவும். இப்பொழுது அட்டாச்மெண்ட்ஸ் பகுதியில் ரேஷன் அட்டை, மீனவ நலவாரிய அட்டை, எஃப்ஐஆர் காப்பி, காணாமல் போனதற்கான காவல் நிலைய கடிதம், காணாமல் போனதற்கான சான்றிதழ், வாரிசுதாரர்களின் இழப்பீட்டு பத்திரம், வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம் ஆகியவற்றை அப்லோட் செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், மொபைல் எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் பதிவேற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.